ஒவ்வொரு பயனாளிக்கு முன்னேயும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முன்னேயும் பொருள்களை வைத்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார். நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லவில்லை, இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார். எதையும் மறந்து இதயம் திறந்து எல்லாமல்ல இறைவனிடத்திலே, அந்த ஏக நாய உள்ள ஆண்டவனிடத்திலே, அந்த கடவுளிடத்திலே, அந்த ஈஸ்வரனிடத்திலே, அந்த பரம்பொருளிடத்திலே நாம் கேட்க வேண்டிய துவா, கேட்க வேண்டிய பிரார்த்தனை, இது மாதிரி நல்லது செய்வர்களுக்கு எல்லாம் உள்ள இறைவா நீயும் நல்லது செய்.
இன்றைய தினம் சட்டமன்றத்தில் சங்கிகளை எல்லாம் கதறவிடக்கூடிய வகையில் எந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்கு, கபலீகரம் செய்வதற்கு அவர்கள் சட்டம் ஏற்றுவதற்கு நாடாளுமன்றத்திலே துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த வக்ஃபு திருத்த சட்ட முன்வடிவை எதிர்த்து இந்த சட்ட முன்வடிவை ஒன்றிய பாஜக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கம்பீரமான ஒரு கர்ஜனையுடன் இன்றைய தினம் ஏகமனதாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் பாஜகவை தவிர இந்த தீர்மானத்தை ஆதரித்து சட்டமன்றத்தில் உரையாற்றி அந்த தீர்மானம் இன்றைய தினம் நிறைவேறி இருக்கின்றது. இதே போன்று ஒரு ரமலான் நிகழ்ச்சியிலே நான் கோரிக்கை வைத்தேன், முதலமைச்சர் நடத்திய நிகழ்ச்சியில. அதை ஏற்று சட்டமன்றத்துல BCM, backward class Muslims, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களை BCM என்று வகைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்றியதும் சங்க பரிவாரங்களை கதறவிட்ட ஒரு மாபெரும் செயல் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
எங்களுடைய நம்பிக்கையின்படி எங்களுடைய பிரார்த்தனைகள், எங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு நேரம் இது. இத்தகைய ஒரு அங்கீகரிக்கப்படும் நேரத்தில் எங்களுடைய துவாவாக உங்களுக்காக நாங்கள் கேட்கக்கூடியது என்னவென்றால், யா அல்லாஹ், இறைவா, எங்களிடம் அன்பாகவும் எங்களுக்கு பாதுகாப்பாகவும் தமிழ் சிறக்க, தமிழ்நாடு சிறக்க ஆட்சி செய்யும் மாநில சுயாட்சி மீட்க போராடும் இந்த உன்னத திராவிட மாடல் அரசை அழித்துவிட, அகற்றிவிட, கேவலப்படுத்திவிட சதிகாரர்கள் சதி செய்கிறார்கள். அவருடைய சதியெல்லாம் முறித்து விடு யா அல்லாஹ்.
டான் பாஸ்கோ வளாகத்துல எங்களுடைய இயக்கத்தினுடைய டான் சேகர் பாபு நடத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இதை நான் பார்க்கிறேன். நான் டான் என்று குறிப்பிட்டது D for dedication, O for எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வார்த்தைக்கு மட்டும் ஒபீடியன்ட், என் ஃபார் நோபல் என்று இருந்தேன். பேராசிரியர் சொன்னதில் இந்த மாதிரி என் ஃபார் நெப்போலியன் கூட அவர் நம்ம சொல்லலாம். இது எங்களுடைய டான் அண்ணன் சேகர் பாபு என்று நான் பெருமையோடு சொன்னேன். இந்த 4 ஆண்டுல ஹஜ் புனித பயணத்துக்கு மட்டும் 11,000 பேருக்கு 24,056 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. பள்ளிவாசலாக இருந்தாலும் தர்காவாக இருந்தாலும் அவருடைய புனரமைக்கின்ற பணிக்கின்ற 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது. வக்பு நிறுவனங்களா அதற்கென்று 23 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 308 வக்பு நிறுவனங்களுக்கு அந்த நிதியை நாம் முறையாக நாம் வழங்கினதிலிருந்து சொல்றேன் நான். ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற சிறுபான்மை பெண் குழந்தைகள் மாணவிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஏறத்தாழ 4 கோடி 82 லட்சம் ரூபாய் செலவில் 76,663 பிள்ளைங்களை படிக்க வைக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கத்தொகையின் மூலமாக இன்றைக்கு சமக்ர சிக்ஷா அபியான்கிற முறையில எங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தியது மட்டுமல்ல, சிறுபான்மை மாணவர்களுக்காக இன்றைக்கு வழங்கப்பட்ட அந்த நிதியை ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செஞ்சா தெரியுமா? என்ன நிதியை யார் நிறுத்தினா என்னையா, நான் தருகிறேன் எங்களுடைய சிறுபான்மை பிள்ளைகளுக்கு 12 கோடியே 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஓராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு இன்னைக்கு அதை பயணம் பெறுகின்ற அளவிற்கு, இன்றைக்கு பயன்பெறுகின்ற அளவுக்கு அந்த நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அது முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும் பொது சிவில் சட்டமாக எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு இடையூறு வருகிறதோ அப்பொழுதுதான் முதல் குரல் எங்கிருந்து வரும் என்று சொன்னால் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடம் இருந்துதான் அது வந்து கொண்டிருக்கின்றது.